விழாவினை இனிதே மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் துவக்கி வைக்கிறார்கள். கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
வணக்கம். இப்போ நம்ம மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே கீழக்கரை என்னும் ஒரு இடத்துல ஜல்லிக்கட்டுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஸ்டேடியம் கட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த ஸ்டேடியத்துக்கு தான் வந்திருக்கிறோம். எந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு தடையோ எதிர்ப்போ கிளம்புதுன்னா அந்த விஷயம் அபரீதமாக முன்னேறும். அதோட முன்னேற்றத்தை தடுக்கவே முடியாதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இந்த jallikattu, தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டு. இரவில் ஒளி விளக்கில் மின்னும் ஸ்டேடியத்தை பார்த்தோம். இதற்கு கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் ஸ்டேடியம்னு பேர் வச்சுருக்காங்க. இது சிறுமலை அடிவாரத்தில் அது இயற்கை எழில் சூழ மிக அழகாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக ஜல்லிக்கட்டுங்கிறது அந்தந்த ஊரில் திருவிழா சமயத்தில் ஒரு சந்தையிலையோ ஒரு கோவில் அருகிலேயோ நடக்கும். அது பாதுகாப்பு உறுதியாக இருக்கும்னா சொல்ல முடியாது. ஏன்னா மாடு வந்து எங்கே வேணாலும் போகும் வரும். அந்த சமயத்தில் அவங்க ஏகப்பட்ட முன்னேற்பாடுகளை வந்து மாவட்ட நிர்வாகம் செய்ய வேண்டியிருக்கும். ஸோ ஒரு இந்த மாதிரி ஒரு சூழலில் தான் ஜல்லிக்கட்டுக்குன்னு ஒரு தனி அரங்கத்தை ஒரு கோடிக்கணக்கான ரூபா செலவு பண்ணி ஒரு தனி அரங்கத்தை தமிழ்நாடு அரசு கட்டியிருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் மாதிரி இருக்குது. கிராமத்தில் உள்ளவங்களும் ஒரு ஸ்டேடியத்தில் உட்காந்து ஒரு குவாலிட்டியான ஒரு ஈவெண்ட்டை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் ஒரு அடிப்படையில் தான் இது நடந்திருக்கு. உள்ளெல்லாம் பார்த்தோம்னா அந்த jallikattu சம்மந்தப்பட்ட மியூசியங்கள்லாம் வைக்கப்பட்டிருக்கு, அதோட படங்கள்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இந்த மாட்டோட சம்மந்தப்பட்ட விளையாட்டுங்கிறது தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா எங்கிலும் இது நடந்திருக்கிறதுக்கான எவிடன்ஸ்லாம் இந்த பழைய படங்களில், குகைகளில் உள்ள ஓவியங்களில் தெரிய வந்திருக்கு. கேரளாலையும் இதே மாதிரி jallikattu சம்மந்தப்பட்ட மாடோட விளையாடுற ஒரு விளையாட்டு இருக்குது. கர்நாடகாலையும் இந்த மாடுகளை வச்சு ஒரு விளையாடுற ஒரு விளையாட்டு இருக்குது. நம்ம இந்த காந்தாரா படத்தில் கூட அந்த சீனை வந்து அழகாக காமிச்சிருப்பாங்க. இப்படி பாரம்பரியமாக மாடுகள் நம்ம வாழ்க்கையோட சம்மந்தப்பட்டே வந்திருக்கு. அதை யாரும் பிரிக்கவே முடியாது. அதை இந்த ஸ்டேடியத்தில் பார்த்தீங்கன்னா பார்வையாளர்கள் உட்காந்துருக்க கேலரி மற்றும் இந்த கிரவுண்டு, அதை தவிர வீரர்கள் இளைப்பாறுவதற்கு ஒரு இடம் இருக்குது. அது இல்லாமல் வீரர்களை செக்கப் பண்ணுறதுக்குன்னு தனியாக ஒரு இடம் வச்சுருக்கிறாங்க. மாடுகள் இளைப்பாற இடம் இருக்குங்க. அப்புறம் இந்த மெடிக்கல் ஃபெசிலிட்டி அவங்களுக்கு தரதுக்கு ஒரு இடம் வச்சுருக்கிறாங்க. முன்பெல்லாம் ஒரு குத்துப்பட்டாலோ காயம் ஏற்பட்டாலோ தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தான் ஓடணும். பட் இங்கெல்லாம் வந்து ஆரம்பத்திலே ஃபஸ்ட் எய்ட் பண்ணிடலாம். அதுக்கான வசதிகள்லாம் இங்கேயே பண்ணி வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு சிறப்பான விஷயம் தான் நம்ம கண்டிப்பாக சொல்லணும்.
அடுத்து அந்த கிரிக்கெட்டில் ப்ரீமியர் லீக் இருக்கிற மாதிரி ஜல்லிக்கட்டுலேயும் ப்ரீமியர் லீக் மாதிரி வச்சு டோர்னமெண்ட்லாம் நடத்த போகிறாங்க. இப்போவே காரு, பைக்கு, ஜீப்புன்னு பரிசுகள்லாம் கொட்டுறாங்க. இங்கே அமைக்கப்பட்டிருக்கிற இந்த காளை மாட்டு சிலைகள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப தத்ரூபமாக இருக்குது. பின்னாடி வந்து முட்டிட போகுது. நானும் ஒரு மாடுபிடி வீரன் தான். என் படம்லாம் இங்கே இருக்குன்ட்டு என் மனைவிட்ட சொன்னாலும் அவங்க அதை நம்புகிற மாதிரி தெரியல. இது முழுக்க கடந்த ஆண்டுகளில் இந்த அலங்காநல்லூர் பாலமேடு பகுதியில் நடந்த ஜல்லிக்கட்டோட புகைப்பட தொகுப்பு இதெல்லாம். jallikattu அப்போல்லாம் முறைப்படுத்தப்படலை. நான் மாடு பிடிக்கிற ஃபோட்டோ ஒருத்தர் காமிச்சா இவங்க ஒருத்தர் மாட்டை பார்த்து பயந்து ஓடிட்டு இருக்கான். அந்த ஃபோட்டோ காமிச்சா இதுதான் நீன்னு கேட்குறாங்க. அடச்சே.
விழியனும் கெண்டைகள் துள்ளிட தேரோடும் மதுரையிலே ஊராக கொண்டாடும் ஒயிலாட்டம்.
மாடுபிடி வீரர்கள்லாம் மெடிக்கல் செக்கப்பு உக்காந்துருக்கிறத பார்க்குறோம். அவங்களுக்கு வந்து பிபி ரேட்டு சரியாக இருக்கா, அவங்க வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ருக்காங்களா, இது மாதிரி ஏற்பட்ட அங்கே வந்து எலிஜிபிள் தானாங்கிறத அவங்க செக் பண்ணுறாங்க. அதே மாதிரி மாட்டையும் அவங்க செக் பண்ணுறாங்க. மாட்டுக்கு வந்து எதுவும் பிரச்சனை இருக்கா, அதுக்கு வியாதி இருக்கா, அது அந்த ஜல்லிக்கட்டில் விளையாடக்கூடிய அந்த ஸ்டாண்டர்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க செக் பண்ணி தான் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இல்லைன்னா, அந்த ஸ்டாண்டர்டில் இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இப்போ பாருங்கள், ஸ்டேடியம் அந்த ப்ரொஃபஷனல் jallikattu நடக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த கிராமத்து மக்கள்லாம் ஒரு தரமான ஸ்டேடியத்தில் உட்காந்து இந்த ஜல்லிக்கட்டை பார்க்குறாங்க. இந்த ஸ்டேடியம் பார்க்க நம்ம சேப்பாக்கம் கிரிக்கெட் ஸ்டேடியம் மாதிரியே இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்டேடியத்தில் உட்காந்து பார்க்குறத உண்மையாகவே என்ஜாய் பண்ணுறோம். இந்த பொடியன் சந்தோஷமாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கான் பாருங்க. என் பேரன் தான்.
இங்கே ஒவ்வொரு பேஜாக வீரர்களை உள்ள அலோவ் பண்ணுவாங்க. இது வில்லேஜ்னு சொன்னாலும் வில்லேஜை விட்டு ரொம்ப ரிமோட்டாக ஒரு மலை அடிவாரத்தில் இந்த ஸ்டேடியம் அமையப்பட்டிருக்கு. பக்கத்துல எல்லாம் கடைகள்லாம் எதுவும் இருக்காது. ஸோ இருந்தாலும் கூட அவங்க இந்த ஃபுட் பாக்கெட் எல்லாமே இங்கேயே கொடுக்குறாங்க. இது முறைப்படுத்தப்பட்ட jallikattu இந்த கீழக்கரை ஸ்டேடியத்தில் இப்போ நடந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். அந்த போட்டியில் கலந்துக்கிட்ட மாடுகள் அந்த பேரிகார்டு வழியாக ஓடி அந்த கேச்சிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க, கலெக்ஷன் பாயிண்ட்டு, அந்த கலெக்ஷன் பாயிண்டில் போய் தஞ்சமாயிடும். அங்கிருந்து அவங்க மாட்டு உரிமையாளர்கள் மாடை பாதுகாப்பாக அழைச்சிட்டு போகலாம். இப்போ நாங்கள் ஜல்லிக்கட்டை பார்த்து முடிச்ச திருப்தியோடு கிளம்பிட்டுருக்குறோம். அடுத்தடுத்த பேஜில் மாட்டை இறக்குறதுக்கு மாட்டை அழைச்சிக்கிட்டு வராங்க, வீரர்களும் வராங்க. இங்கே வீரர்கள் தங்குவதற்கு ஒரு ஓய்வறையெல்லாம் கட்டி கொடுத்துருக்குறாங்க. மேலும் இந்த ரெஸ்ட் ரூம்லாம் ஒரு அழகாகவே பண்ணி கொடுத்துருக்குறாங்கன்னு தான் சொல்லணும். ஒரு கிராமத்தில் ஒரு அழகான ஸ்டேடியத்தை கட்டி நம்ம பாரம்பரிய ஜல்லிக்கட்டை நடத்திட்டு வரும் நம்ம அரசை பாராட்டியே ஆகணும். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் ஒரு முறை இந்த ஸ்டேடியத்தில் வந்து அந்த எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பாரம்பரியம் மற்றும் ஆன்மீக விஷயங்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், யாருக்கு தேவை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டுபிடித்த உங்களுக்கு நன்றி, வணக்கம்.